நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை இன்று தமிழகம் முழுவதும் வாக்காளர்கள் காலை முதலே ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர் இதில் அரசியல் கட்சியினர்கள் தொழிலதிபர்கள் தன்னார்வலர்கள் சமூக சேவகர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் வாக்களித்து வந்தனர் இதன் ஒரு பகுதியாக வடவள்ளி பகுதியில் உள்ள வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் மற்றும் நேர் தொண்டு நிறுவனத்தின் தலைவர் காமராஜ் லிங்கனூர் மாநகராட்சி ஆரம்பப் பள்ளியில் அவரது வாக்கை செலுத்திவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில் கோவை மாநகரில் இருபத்தி நான்கு மணி நேரம் குடிநீர் சேவை விமான நிலைய விரிவாக்கம் மெட்ரோ ரயில் திட்டம் என பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளனர் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் மேலும் நாம் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்களித்து இந்தியாவில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம் என்று கூறினார் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம் இந்திய நாடு அந்த இந்திய நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது இது தேர்தல் திருவிழா மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் தேசத்தின் திருவிழா அதனால் நம்ம இந்திய குடிமகம் ஒவ்வொருத்தரும் அந்த நூறு சதவீத வாக்கை நோக்கி செல்லணும் நமக்கு என்ன ஒரு சில அரசியல் நல்லா இருக்காங்க ஒரு சில கட்ட அரசியல்வாதிகளே மோசம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது நம்ம நம்ம கடமை ஆற்றோம் நம்ம நாட்டுக்காக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எல்லோரும் செஞ்சு கொடுக்க முடியாது அதனால் இப்போ கோயம்புத்தூரை எடுத்துக்கிட்டால் நமக்கு ஒரு மெட்ரோ ரயிலுங்கிறது இன்றியமையாத தேவையானதாக இருக்குது அது வரல ஒரு நிறைய மேம்பாலங்கள்லாம் தேவைப்படுது போக்குவரத்து வசதியெல்லாம் அதை மேம்படுத்த வேண்டியிருக்கு சாலையை விரிவாக்கப்படுத்த வேண்டியிருக்கு குடிநீர் தேவையை சிறுவாணியிலேயே நான் தண்ணி நம்ம முழுசாய்டு பயன்படுத்த முடியல கோயம்புத்தூர் மாநகரம்னு சொல்லிக்கிறோம் ஆனால் எங்களுக்கெல்லாம் பத்து நாளைக்கு ஒரு நாள் தான் தண்ணியே வருது ஆனால் கோயம்புத்தூர் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி சப்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நடைமுறை நிறைய சிக்கல் இருக்குது அதெல்லாம் நம்ம தகுந்த நபர்களை தேர்ந்தெடுத்து நம்ம நாட்டுக்கு நம்ம கடமை ஆற்றணும் நம்ம அவங்களோட எலெக்ஷனோடு மட்டும் விடாம நின்று விடாமல் அரசியல்வாதிகளோட ஜெயிக்கிறவங்களோட தொடர்ந்து பயணிக்கணும் அதுதான் நம்ம நாட்டை திருத்த முடியும் அவங்க தான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கக்கூடாது நம்மள அவங்களோட இணைந்து செயல்பட்டால் நம்ம நாட்டை வளமான நாட்டாக ஆக்க முடியும் நான் இன்றைய நிலையில் என்னுடைய கடமையை ஆற்றியுள்ளேன் ஓட்டு போட்டுள்ளேன் நன்றி வணக்கம்